பாத்தியா, நான் தான் அண்ணன் போன் எடுக்க மாட்டாவன்னு சொன்னேன்ல.
இரு, இன்னொரு தடவை கூப்பிட்டு பார்க்கேன்.
நீ 100 தடவை கூப்பிட்டாலும் அண்ணன் போன் எடுக்காது.
ஏமட்டி அம்மு?
ஏடி அதான் உண்மை. ஸ்வேதாக்கா நீங்க போன போடுங்க.
ஆ சரிம்மா. நீ வேணா பாரு அம்மு, இந்த அக்கா போனை எங்க அண்ணன் எடுக்க மாட்டான் பாரு.
பாக்கலாம் பாக்கலாம். அக்கா நீங்க போன போடுங்க.
ஆ சரிம்மா.
ரொம்ப நேரமா ஃபோன் அடிச்சுக்கிட்டு இருக்கோ. மூவி பார்க்க உட்காந்தா என்னையவே மறந்துடுவேன்.
பாத்தியா, நான் சொன்னேன்ல எங்க அண்ணன் எடுக்கவே மாட்டான்.
என்ன ரிங்கு போயிட்டு தானே இருக்கு.
ஐ ஸ்வேதா, என்னடா ஒரு அதிசயம், ஸ்வேதா கால் பண்ணிருக்கா. ஹலோ.
ஐயோ, என்ன அட்டன் பண்ணிட்டான்.
ஸ்வேதாக்கா ஸ்பீக்கர் போடுங்க.
ஹலோ ஸ்வேதா.
ஹலோ.
சொல்லு ஸ்வேதா, கேக்குது.
அட பாவி அண்ணா, இப்படி தங்கச்சியோட ஃபோனை எடுக்காம உன் ஆளோட ஃபோனை மட்டும் அட்டன் பண்றியேடா, ஏன்டா இப்படி என்ன நோஸ்கட் பண்ற?
ஏட்டியா சம்மு அமைதியா இரு, அவங்க என்ன பேசுறாங்கன்னு கேட்போம்.
ஆ என்ன பண்றீங்க?
நான் வீட்டில் தாம்மா இருக்கேன், மூவி பார்த்துட்டு இருந்தேன். நீ என்ன பண்ணியா?
ஆ ஓகே ஓகே.
அக்கா கோயில்ல நம்ம மீட் பண்ணதை சொல்லுங்கக்கா.
ஆ நீ சாப்பிட்டியா?
சொல்லுங்க சொல்லுங்க.
இல்லை, இனிதான் சாப்பிடணும்.
அப்படியா, சரிம்மா. என்ன இந்நேரத்தில் ஃபோன் பண்ணியிருக்கா?
சும்மா தான் பேசலான்னு தான் கூப்பிட்டேன்.
நீ பேசுமா, நீ பேச பேச நான் கேட்டுட்டே தானே இருப்பேன்.
கேப்பலா கேப்ப, நல்லா கேப்ப. தங்கச்சி ஃபோன் பண்ணா ஃபோன் எடுக்க மாட்டேன், இந்த அக்கா ஃபோன் பண்ணா மட்டும் ஃபோன் எடுக்க என்ன?
ஏ சண்மு, நீ எங்க அங்க?
என்கிட்ட பேசிடாதல. கோயிலுக்கு வந்தோமா, அந்த இடத்துல தான் பார்த்தேன் சம்முவை.
அப்படியா, சரி சரி. ஸ்வேதா, நீ கோயிலுக்கு போறதை என்கிட்ட சொல்லவே இல்லை.
திடீர்னு தான் பிளான் பண்ணி வந்தேன், எனக்கே தெரியாது. எங்க பாட்டி கடைசி நேரத்தில் கூப்பிட்டாவளா, அதான் கிளம்பி வந்தேன்.
அப்படியா, சரிம்மா சரி. எங்க அம்மா வந்திருக்காவளா?
ஆ வந்திருக்காவ, பேசினேன்.
ஆ என்ன சொன்னாவ?
சண்மு ஃப்ரெண்டுன்னு சொல்லி பேச வச்சா, நல்லா தான் பேசினாவ. ஏய் ஆனா சரியான ஆளு தானே நீ எல்லாம்.
சண்மு, போனை அண்ணன் வேணும்னு எடுக்காம இல்லம்மா, போனை ரூம்ல வச்சுட்டு ஹாலில் உட்காந்து மூவி பார்த்துட்டு இருந்தேன். சத்தமே கேட்கல. ரொம்ப நேரம் கழிச்சு தான் எனக்கா வந்து ஃபோன் அடிக்கிற சவுண்ட் கேட்டுச்சுன்னு சொல்லி எந்திரிச்சு வந்தேன். அந்த நேரம் பார்த்தா ஸ்வேதா ஃபோன் பண்ணியிருக்கா. உன் ஃபோன்லாம் எடுக்காம இருப்பானா அண்ணே?
வீட்டுக்கு வந்து உனக்கு இருக்குல்ல.
சரி சண்மு, கோவப்படாதம்மா, அண்ணன் உனக்கு டைரி மில்க் வாங்கி தரேன்.
போல ஒண்ணு வேணாம், இரு அம்மாட்ட சொல்லி தந்துட்டு உன்னைய.
ஸ்வேதா, எங்க பாப்பாவை பாத்தியா? காலேஜ் படிக்கிற, ஆனா குழந்தை பிள்ளை கணக்கா சண்டை போடுவா.
ஆ, பார்த்துட்டு தானே இருக்கேன். நீங்கள் தான் நிறையவே சொல்லியிருக்கேல.
ஏன் நேராயிட்டே இருக்கு, இன்னும் கிளம்பலையா நீங்க?
கோயிலுக்கு கூட்டம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சா, அதான் வந்துட்டு எல்லாம் பிரசாதம் வாங்குறதுக்காக நிற்கிறாவ. நீ பிரசாதம் வாங்கிட்டு கிளம்ப வேண்டியதான்.
சரி சரி. சண்மு, நான் வேணா உன்னையும் அம்மையும் கூப்பிட வரட்டா கோயிலுக்கு?
லே, நீ என்னையும் அம்மையும் கூப்பிட வரட்டான்னு கேட்குறியா, இல்லை ஸ்வேதாக்காவை பார்க்க வர்றதுக்காக கேட்குறியா?
என் தங்கச்சின்னு என் தங்கச்சி தான், எப்படி கரெக்டா கண்டுபிடிச்சிட்டாலே.
என்ன பார்க்கலாம் வர வேண்டாம். அண்ணே, நாங்கள் கால் டாக்ஸியில் தானே வந்தோம். கார் நின்றுட்டு தான் இருக்கு வெளியே. அதனால் நாங்கள் கார்லேயே வந்துடுறோம்.
அப்படியா? சரி, பார்த்து நேரத்தோடி வாங்க.
ஆ சரிண்ணே. சரி வைக்கட்டுமா?
ஆ சரிம்மா ஸ்வேதா, வீட்டுக்கு போயிட்டு மெசேஜ் பண்ணு.
ஆ சண்மு, ஐயா உன் ஃபோன் அட்டன் பண்ணாமல் என் ஃபோனை மட்டும் அட்டன் பண்ணதுனால நீ எதுவும் கோவமா இருக்கியோ? சாச்சா இல்லைக்கா, நான் சும்மா எங்கள் அண்ணன்ட்ட தான் சண்டை போட்டேன். நினச்சிக்கிறாதம்மா, அவ ஏதோ மூவி பார்த்துட்டு இருந்தேன்னு சொல்லி சொன்னாவல. நானும் எதுவும் நினைக்கல. ஆ, சரிம்மா, இல்லை சொன்னேன். சரி அக்கா, வாங்க போய் பிரசாதம் வாங்குவோம். ஆமா, இன்னும் 2 வருஷம் தான் நிற்கிது. சரி வாங்கம்மா, போய் லைன்ல நிற்போம். இந்த அம்மையெல்லாம் எங்க போனாவன்னு தெரியலையே. அங்கதான் பிரசாதம் வாங்கிட்டு எங்கேயாவது உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாவ. சரி வா, நம்மளும் பிரசாதம் வாங்கிட்டு போவோம். கோவில் சக்கரை பொங்கல்னா கோவில் சக்கரை பொங்கல் தான். ஏன் சின்ன பொண்ணு, என்ன டேஸ்டா இருக்கு.
ஏ எம்மா, சுட சுட எடுத்து வாயில போட்டுறாதீங்க, வாய் வெந்துற போகுது.
போட்டி பேசாம. அவ அவ இந்த பிரசாதம்லாம் கிடைக்காம ஏங்கிட்டு இருக்கா. இவ வந்துட்டு சுட சுட வாயில போட்டு வாயை பொத்துக்கிறாதுன்னு சொல்லி சொல்றா.
எனக்கு என்னம்மா, சூடா சாப்பிட்டு நாளைக்கு எதுவும் சாப்பிட முடியாம கிடங்க.
ஏ வனிதா, சின்ன பொண்ணு சொல்றது சரிதானம்மா? சூடா சாப்பிட்டு நாக்கு இது பத்து போயிட போகுது
அப்படின்றீங்களோ? சரிக்க.
ஆமா, இந்த புள்ளையில எங்க ரெண்டு பேரையும் காணோம்.
இப்பதான்க்கா பிரசாதம் வாங்குற லைன்ல நின்று அவளுக பார்த்துட்டு தான் வரேன்.
சின்ன பொண்ணு கூட ஒரு புள்ள இருந்துச்சுல, அந்த புள்ள யாரா?
எனக்கு என்னக்கா தெரியும், கூட படிக்கிற ஃப்ரெண்டா இருக்கும்.
சின்ன பொண்ணு, அந்த பிள்ளைய நான் எங்கேயோ பார்த்திருக்கேன் சின்ன பொண்ணு. ஆனா யாருன்னு தான் எனக்கு பிடிபட மாட்டேங்குது.
அப்ப நம்ம பக்கத்தூர்ல தான் ஏதாவது ஒரு பிள்ளையா இருக்குங்க.
ஆமா சின்ன பொண்ணு, நானும் அப்படிதான் நினைச்சேன். பக்கத்து பிள்ளையா தான் எங்கேயோ இருக்கும், பார்த்தோன்னே எங்கேயோ பார்த்த மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நானும் அதை யோசனை பண்ணிட்டு இருந்தேன். சரி, இனி வந்துச்சுன்னா விசாரிச்சு பாப்போம் யார் வீட்டு பிள்ளைன்னு.
ஏங்க சந்தோஷ்க்கு பேசி முடிக்க போறீங்களா அந்த புள்ளைய?
அட ஏன் வனிதா நீ வேற? ஏமாலதான் என்னாச்சு?
என்னக்கா சொல்லுங்க.
நான் இவனுக்கு பொண்ணு பார்த்து ஆசையை முடிச்சு வைக்கலன்னு நினைச்சிருந்தா இவன் ஏதோ ஒரு பிள்ளைய விரும்புறானாமா.
என்னக்கா சொல்றிய?
ஏ வனிதா, ஷாக்க குறம்மா.
சும்மா இரு சின்ன பொண்ணு, கதையை கேட்கட்டு.
என்னம்மா சொல்ற? ஆமாக்கு, அன்னைக்கு சண்முகம் என்கிட்ட இதை சொன்னா, எனக்கு இது தெரியவே தெரியாது. அம்மா சந்தோஷமா? ஆமாக்கு, இந்த பையனை பாத்தீங்களாக்கு, அம்மா கிட்ட சொல்லாம இப்படி பண்ணி வச்சிருக்கத.
அப்புறம் லவ் பண்ணி உங்கள்கிட்ட சொல்லிட்டு பர்மிஷன் வாங்கிட்டா பண்ணுவான்.
சின்ன பொண்ணு,
சின்ன பொண்ணு அமைதியா இரு. எக்கா அந்த புள்ள யாருன்னு எதுவும் விசாரிச்சீங்களா?
இல்லம்மா வனிதா, சண்மு அது யாருன்னு எதுவும் சொல்லவும் இல்லை, எனக்கும் தெரியல யாரு என்னன்னு.
சண்முட்ட கேட்டு பார்க்க வேண்டியதானே, போட்டோ எதுவும் கிடைச்சா காட்டுவாளா?
அட வண்டலூர் வனிதா, சண்முகிட்ட கேட்டா எப்படி தெரியும்? சந்தோஷ்ட தானே கேட்கணும்.
சந்தோஷ் இதெல்லாமா சொல்லுவான்?
எக்க நீங்க கேட்டா சொல்ல மாட்டான். நான் வேணா கேட்டு பார்க்கேன்.
யாரு நீ கேட்டு அவன் உன்கிட்ட சொல்லுவான்னு நினைக்கிற நீ?
ஆ.
இல்ல கேட்டா அவன் சொல்ல மாட்டான் பக்கி.
எப்படிக்கா கண்டுபிடிக்கிறது அந்த புள்ள யாருன்னு?
அதான் சண்முக்கு தெரிஞ்சிருக்குல்ல, சண்முகோட கேட்டு பாப்போம்.
ஆமா சரிக்கா, சண்முட்டி அப்ப கேட்டு பார்ப்போம்.
சரி அதான் நீ எதுவும் வருத்தப்படாதம்மா, யாரு என்னன்னு விசாரிச்சு பாப்போம். இல்லக்க அவன் விருப்பப்பட்டது ஒண்ணு எனக்கு பிரச்சனை இல்ல, இருந்தாலும் நம்ம குடும்பத்துக்கு ஏத்த புள்ள மாதிரி இருக்கணும்ல. எக்கா இந்த காலத்து புள்ளையில எவக்கா அப்படி இருக்கா?
எக்க அந்த காலத்துல பிறந்த எருமை மாடு நீங்க அப்படி இருக்கும்போது இந்த காலத்து பிள்ளையில நீங்க சொல்றீங்களோ?
ஆமா இவ அப்படியே பெரிய ஒழுக்கம். விடு சின்ன பொண்ணே, கோயில்ல எதுவும் சண்டையா போடாதீங்க.
எம்மா.
ஆமாக்கா.
என்னம்மா இன்னுமா பிரசாதம் சாப்பிட்டு முடிக்கல? உங்களுக்கு அப்புறம் வாங்கி நாங்களாம் சாப்பிட்டு முடிச்சிட்டோம்.
அம்மு எங்க மக்கா?
வாராத்தே.
அம்மா உன் கூட ஒரு புள்ள இருந்தாலம்மா, அந்த புள்ள எங்க?
அம்மா அம்மாக்களே பிரசாதம் சாப்பிட்டியா? சாப்பிட்டேம்மா. மக்களே அப்பாவுக்கு தம்பிக்கு கொஞ்சம் வாங்கிருக்க வேண்டியதா நமக்கு ரெண்டாவது போய். அம்மா எத்தனை வாட்டிமா சொல்றது இப்படி ரெண்டாவது போய் வாங்க சொல்லி சொல்லாதீங்கன்னு, ஒரு மாதிரி இருக்குமே.
ஆமாக்கா, போய் வாங்க வேண்டியதானே.
சொல்லு சின்ன பொண்ணு, இந்த பிள்ளைய பாரு, பிரசாதம் வாங்குறதுக்கு இவ்ளோ கூச்சப்படுதுவ. பேசாம இருங்கம்மா, நானும் போய் வாங்க மாட்டேன். எத்தே நீங்களும் எங்க அம்மா கூட சேர்ந்துட்டு பேசாதே எத்தே.
ஏம்மா உன் பேர் என்ன?
ஸ்வேதாக்கா.
என்னம்மா படிச்சுட்டா இருக்கா?
இல்ல படிச்சு முடிச்சுட்டு இப்ப வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
எங்கம்மா வேலை பார்க்கா?
ஐடி கம்பெனில தான் ஒர்க் பண்றேன்க்கா.
அப்படியா, சரிம்மா சரிம்மா.
ஸ்வேதா வாமக்கா, நேரம் ஆயிட்டு போவோம். எக்க நேரம் ஆயிட்டு எங்க பாட்டி கூப்பிடறாவ, நான் போயிட்டு வரேன்.
சரிம்மா, பார்த்து கிளம்பு.
சண்மு அம்மு போயிட்டு வரேம்மா.
சரிக்கா.
ஓகேக்கா. அம்மா போயிட்டு வரேன்.
சரி மக்கா, பார்த்து போயிட்டு வா. அடிக்கடி வீட்டுக்கு வா. என்ன என்னமாக்கா?
ஆ.
நல்ல பிள்ளையா இருக்கு ஏலதா. ஆமாக்கா, இந்த மாதிரி ஒரு பிள்ளைய தான் நானும் என் வீட்டுக்கு மருமகளை எதிர்பார்க்கறேன். ஆமாம்மா, இந்த மாதிரி அமைதியான பிள்ளையில வீட்டுக்கு மருமகளா இருந்தா வீடே அமோகமா இருக்கும்.
எம்மா.
ஆமாக்கா, அழடியா.
இப்போ நீ என்னம்மா சொன்னா?
என்னடி சொன்னேன்?
இந்த மாதிரி ஒரு பிள்ளை நம்ம வீட்டுக்கு மருமகள் வந்து நல்லா இருக்கும்னு சொன்னல?
ஆமா டீ சொன்னேன். அதுக்குள்ளதான் உங்க அண்ணன் இங்க வேற பிள்ளை பார்த்திருக்கானே.
எம்மா அண்ணன் பார்த்த பிள்ளையே இந்த பிள்ளைதாம்மா.
என்னமாக்கா சொல்லியா? என்னமாக்கா சொல்லியா? உண்மையாவா சொல்லா?
ஆமாம்மா.
அதாக்கா நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே நடக்க போகுது பாத்தீங்களா?
ஆமா சின்ன பொண்ணு, என்னால நம்பவே முடியல.
சரிக்கா, சீக்கிரம் சந்தோஷத்தை கேட்டு யார் இந்த புள்ளன்னு சொல்லி விசாரிங்க.
ஆமாம்மா, சீக்கிரம் விசாரிச்சு என்னன்னு பேசி முடிப்போம்.
அப்பாடா, சீக்கிரமே நல்ல சாப்பாடு சாப்பிட போறேன்ப்பா.
அம்மா வனிதாக்கா.